தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நல்ல தேவன் உங்களோட ஒரு வார்த்தையின் மூலமாக பேச போகிறார். ரோமர் 4ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனத்தில் கடைசி பகுதியில் சொல்லப்படுகிறது, இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவன். இன்னைக்கு தேவன் இந்த வார்த்தையின் மூலமாக உங்க கூட பேச போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, இருப்பது போல பார்க்கிறவர். இதுக்கு மையமாக நம்ம ஆபிரகாமுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிறோம். ஆபிரகாம் வாழ்க்கையில தேவன் அவனை அழைக்கும் பொழுது சொல்லியிருப்பாரு, உன்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினேன் அப்படிம்பாரு. அந்த ஏற்படுத்தினேன் வார்த்தையை அவர் ஏற்கனவே இருப்பது போல பார்க்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்ததுனால தான் அவனை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா மாற்றினாரு. இன்னைக்கு நிறைய பேர் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய காரியங்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, உங்க வாழ்க்கையில ஒரு ஆசீர்வாதம் இல்லை, வேலைகள் செய்கிற இடத்துல உயர்வு இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆனா இன்னைக்கு தேவன் சொல்லுகிறாரு, நீங்க எதெல்லாம் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்க வாழ்க்கையில இருப்பது போல அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் எனக்கு ஒரு திறமை இல்லை, நான் எதுக்குமே தகுதி இல்லைன்னு நீங்க நினைத்திருப்பீங்க. ஆனா தேவன் சொல்கிறாரு, யாரெல்லாம் தகுதி இல்லாம இருக்கிறீங்களோ அவங்கள உயர்த்த போகிறாரு. தகுதியே இல்லாத ஆபிரகாமை தான் அநேக ஜாதிகளுக்கு அவன் தகப்பனா மாற்றினாரு. எப்படி அப்படின்னா, ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்ததுனால அவர் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா மாற்றினாரு. நீங்களும் ஆண்டவருடைய வார்த்தையை விசுவாசிக்கும் பொழுது உங்களுக்கு தகுதி இல்லாம தாளந்து இல்லாம இருக்கிற இடத்துல அவர் ஒரு உயர்வை காணப்பண்ண வல்லவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.